சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த ராகு ரிட்டன் ஆன்டி கிளாக்ஸ் வைஸில் வரதுனால ரிட்டர்னில் இறங்கி உங்களுக்கு போயிட்டாரு. 12ஆம் இடத்துக்கு கும்பத்துக்கு போயிட்டாரு. ஜென்ம ராகு அப்பாடா ஒரு ரிலீஃப் அப்படின்ற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் என்ன ஒரு சங்கட்டம்னா, திருக்கணித ரீதியான சனி பெயர்ச்சி வந்து உங்கள் ஜென்மத்தில் மறுபடியும் வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஆனால் ராகுவை காட்டிலும் சனி பகவான் ஒரு பெரிய அளவு கெடுதல் கொடுக்க மாட்டார். ஒரு மனுஷனுக்கு முக்கியமாக வேலை அமைப்பு, குழந்தை அமைப்பு, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சனி பகவான் இருந்தாதான் நடக்கும். கர்மக்காரகர் இருந்தாதான் கர்ம அமைப்பு நடக்கும். அதனால் திருமணம் நடக்கிறது, குழந்தை பேர் அமைப்பு, தொழில் விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாங்க. நம்ம வந்து அகலக்கால் வச்சு ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு ஏதாவது செஞ்சோம்னா தான் நம்ம மாட்டிப்போம். ரெண்டாவது, சனி பகவான் இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம்ன்றது கண்டிப்பாக ஓய்வு ஒளிச்சல் இல்லாத ஒரு ஓட்டம் ஓடி உழைப்போடு இருந்தீங்கன்னா அந்த ஊதியம் கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் எதையும் கண்டுக்காம நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்கணும், நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு அப்படின்ற மாதிரி ஓடிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் வந்துடலாம். 12ல ராகு இருக்காங்க இல்லையா, அதனால நிம்மதியான தூக்க அமைப்புன்றது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்க தான் செய்யும். ஆனால் இதுவே வந்து உங்களுக்கு வெளிநாட்டு பயணம், வெளி மாநிலங்கள் போகிறது, வெளிநாட்டில் வந்து தங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்குற அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்கும். அதனால் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல கரெக்டான டைமிங்கில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நிதானமாக இருங்க, ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருங்க, துணைக்கிட்ட ஆதரவாக இருங்க, அடுத்தவங்ககிட்ட வம்பு வழக்கு விஷயத்துக்கு போயிடாதீங்க. ஒரு தேர்வு எழுதுறது மற்ற விஷயங்கள்லாம் ஏதாவது போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் நல்லா கிடைக்கும். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கடல் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றதுனால திருச்செந்தூர் வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே முன்னேற்றம் கொடுக்கும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு உங்களுடைய ராசியோட அமைப்பை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை கொண்டு போகும். நன்றி, வணக்கம்.